அடிமைப்பட்டு கிடந்த அப்பாவி மக்களின் துயர் துடைத்தவரும், ஆண்டான் அடிமதனத்தை அடித்து ஒழித்தவரும், ஒடுக்கப்பட்ட மக்களின் உரிமை குரலாய், தாழ்த்தப்பட்ட மக்களின் தலைமகனாய், ஏழைகளின் நண்பனாய், எல்லோருக்கும் அண்ணனாய், புரட்சியிலே கார்ல் மார்க்ஸாய், வீரத்திலே மாவீரன் அலெக்சாண்டராய், சட்டத்திலே சாணக்கியனாய், இந்தியாவின் இரண்டு அம்பேத்கராய் வாழ்ந்து மறைந்த வரலாற்று நாயகன் இளம் புரட்சியாளர் இன்றைக்கு ஜெகன்மூர்த்தியுடைய கொள்கையை ஏற்று மூர்த்தியார் வழியில் இன்றைக்கு இளம் புரட்சியாளர்கள் தமிழ்நாடு முழுவதும் மூர்த்தியாருடைய சிறப்புகளையும் பூவை மூர்த்தியார் விட்டு சென்ற பணிகளையும் சிறப்பான முறையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் மூர்த்தியாருடைய புகழையும் அவர் இந்த மக்களுக்கு ஆற்றிய பணிகளையும் சீரும் சிறப்போடு எடுத்துரைக்கின்ற இளம் புரட்சியாளர்களை வணங்கி இந்த நிகழ்ச்சியிலே கதாநாயகனாக விளங்கிக் கொண்டிருக்கிற கட்சியின் முதன்மை செயலாளர் தமிழ்நாடு முழுவதும் மூர்த்தியார் கண்ட கனவை, இளம்புரட்சியுடைய கனவை நினைவாக்கின்ற வகையிலே தமிழ்நாடு முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் இரவும் பகலும் ஒரு நாள் கூட ஓய்வில்லாமல் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கிற முதன்மை செயலாளர் மற்றும் அனைத்து மாநில நிர்வாகிகள், மாவட்ட ஒன்றிய நகர நிர்வாகிகள் அனைவருக்கும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற நகர செயலாளர் ஆர் ஏழுமலை அவர்களே, நகர இணை செயலாளர் தளபதி டேவிட் அவர்களே மற்றும் நகர பொறுப்பாளர் அனைவருக்கும் எனது ஜெய்பீம் கலந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். கொல்லந்தெருவில் குண்டு வீசி விட்டதை போல ஒரு கருத்தை சொல்லுவார்கள். இந்த பகுதியிலே மூர்த்தியாரை பற்றி நன்று எல்லாருக்கும் தெரியும். மூர்த்தியார் யார், அவர் என்ன செய்தார், அவர் எப்படி படித்தார், எப்படி வளர்ந்தார், இந்த மக்களுக்காக அவர் செய்த தியாகங்கள் எல்லாருக்கும் நன்றாக தெரியும், தமிழ்நாடு முழுவதும் தெரியும். ஆனால் மூர்த்தியார் இறந்து இன்றைக்கு இருபது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. இன்றைக்கு இருபத்தைந்து வயது உள்ள ஒரு வாலிபன் ஒரு சகோதரிக்கு மூர்த்தியாரை பற்றி தெரியாது. ஏன்னு சொன்னால் இன்றைக்கு காலம் வேகமாக ஓடிக்கின்ற இந்த சூழலிலே புரட்சி பாரத கட்சியுடைய நிறுவனர் மாவீரர் தியாக செம்மல் டாக்டர் பூவை மூர்த்தி அவர்களுடைய கொள்கை விளக்க பொதுக்கூட்டம் இது. இந்த கூட்டம் எதற்காக சொன்னால் மூர்த்தியார் இந்த மக்களுக்காக என்னென்ன செய்தார், என்னென்ன தியாகங்களை செய்தார், அவருடைய அர்ப்பணிப்பு என்ன, அவருடைய உழைப்பு என்ன என்பதை இந்த மக்களுக்கு நினைவூட்டுவதற்காக இந்த கூட்டம்.
ஆகவே இன்றைக்கு புதுசு புதுசா கட்சி தலைவர்லாம் வராங்க, புதுசு புதுசா கட்சி உருவாகுது. இன்றைக்கு இருக்கிற இளைஞர்களுக்கு யார் உண்மையான தலைவர், யார் உண்மையான கட்சி என்பதை மறந்து விடுகிறார்கள். மூர்த்தியார் இருந்து இருபது ஆண்டுகளுக்கு மேலாகிறது. அவருடைய தியாகத்தை இன்றைக்கு மறந்து விட்டிருக்கிறார்கள். இந்த பகுதியில் கூட இன்றைக்கு புரட்சி பாரத கட்சி வலிமையாக இருந்தது. புரட்சி பாரத கட்சியிலே இந்த திருமழிசை பேரூராட்சியிலே நிறைய கவுன்சிலராக இருந்தார்கள், எனக்கு தெரியும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா பல கட்சியில போய் சேர்ந்திருக்கிறார்கள், பல அமைப்புகளை சேர்ந்திருக்கிறார்கள். ஆகவே மூர்த்தியுடைய தியாகத்தையும் இன்றைக்கு இளம்பரட்சிய தியாகத்தையும் இன்றைக்கு சொல்வதுதான் எங்களுடைய இந்த கூட்டம் என்பதை நான் தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒரு மூன்று விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். மூர்த்தியார் இரண்டாம் அம்பேத்கர். முதல் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா மூர்த்தியார் யாருன்னு சொன்னால் இரண்டாம் அம்பேத்கர். அம்பேத்கரை எல்லாம் எங்க நமக்கெல்லாம் யாருன்னு தெரியாது, படித்திருக்கிறோம், கேள்விப்பட்டிருக்கிறோம், முன்னோர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அம்பேத்கர் அவருடைய வீரத்தையும் அம்பேத்கருடைய சிந்தனையும் அம்பேத்கருடைய கொள்கையும் பட்டி தொட்டி எல்லாம் கிராமம் எல்லாம் எடுத்து சென்றது யாருன்னு சொன்னால் பூவை மூர்த்தியார் தான். மற்ற எந்த கட்சியும் கிராம பகுதியிலே பட்டியல மக்களுக்கு அம்பேத்கரை அவர்கள் அடையாளப்படுத்தவில்லை. அண்ணாவை அடையாளப்படுத்தினார்கள், பெரியாரை அடையாளப்படுத்தினார்கள் தவிர ஆனால் அம்பேத்கரை அடையாளப்படுத்தவில்லை எந்த திராவிட கட்சிகளும். ஆனால் பூவை மூர்த்தியார் மட்டும்தான் அம்பேத்கருடைய முழு அரசியல் வாரிசாய் அம்பேத்கரை முழுமையாக ஏற்றுக்கொண்டதினாலே, அம்பேத்கர் மீது அளவப்பட்ட பக்தி வைராக்கியம் வைத்ததினாலே அம்பேத்கரை முழுமையாய் ஏற்றுக்கொண்ட ஒரே ஒரு தலைவன் பூவை மூர்த்தியார். பட்டி தொட்டி எல்லாம் அம்பேத்கரை கொண்டு சென்றார், அம்பேத்கரை கற்றுக் கொடுத்தார், அம்பேத்கருடைய புரட்சி பாதையிலே இளைஞர்களை வழிநடத்தினார். இதுதான் உண்மை. அப்படிதான் நமக்கெல்லாம் அம்பேத்கர் இந்த பகுதியிலே தெரியும். வேற யாராவது சொல்லியிருக்கிறதா எனக்கு தெரியல. ஏன்னா ஏன்னு சொன்னா அம்பேத்கருக்கு என்று சொன்னால் மூர்த்தியாருக்கு அப்படியே உயிர். அம்பேத்கர் அவர் பேச்சு மூச்சு எல்லாம் அம்பேத்கர். அவர் சொல்லுறது மட்டும் இல்லை, அதை செய்து காட்டிய ஒரு தலைவர். அம்பேத்கருக்கு அதிகமான சிலை வைத்து அழக பார்த்தவர் பூவை மூர்த்தியார். இதெல்லாம் யார் செய்தார்கள்? இந்த மாவட்டத்தில் சென்னை புற வட மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா அழகா இருக்கிற அம்பேத்கர் சிலையை நிறுவது யார்? பூவை மூர்த்தியார். இவரை போல அம்பேத்கர் உடைய பக்தன் யாரையும் குறிப்பிட முடியாது. அதைதான் இன்றைக்கு இந்த நேரத்தில் இரண்டாம் அம்பேத்கர் என்று மூர்த்தியாரை சொல்லுகிறோம். இன்னொரு விஷயத்தை சொல்றேன். இன்னைக்கு எல்லாரும் ஜெய்பீம் சொல்றாங்க. ஜெய்பீம் என்ற வார்த்தையை முதல் முதலை தமிழகத்தில் ஒலிக்க வைத்தது யார்? அதை பேச வைத்தது யார்? பூவையார்.
அதான் இரண்டு அம்பேத்கர் பூவை மூர்த்தியார். அது மட்டுமல்ல, பூவை மூர்த்தியார் அவர் தியாகத்தின் திருவுருவம். என்ன தியாகம் செய்து விட்டார்? ஒரு மனிதன் பிறக்கிறான், மரிக்கிறான், அவன் இடையிலே வாழ்கின்ற காலம் மனைவி பிள்ளைகளோடு உறவுகளோடு வாழ வேண்டும். இதுதான் மனித தத்துவம். இதுக்கு மாறாக மூர்த்தியார் திருமணம் கூட செய்து கொள்ளவில்லை. இந்த மக்களுக்காக திருமணம் கூட செய்து கொள்ளாமல் இந்த மக்களுடைய வாழ்வுக்காகவும் வளர்ச்சிக்காகவும் தன் இன்னுரையும் கொடுத்தார் பூவை மூர்த்தியார். ஆகவேதான் பூவை மூர்த்தியார் தியாகத்தின் திருவுருவம் என்று சொல்லுகிறோம். இன்னொரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். மூர்த்தியார் ரிசர்வ் வங்கியிலே பணியாற்றினார். ரிசர்வ் வங்கி என்று சொன்னால் அனைத்து வங்கிகளுக்கும் தாய் பேங்க் வங்கி தான் ரிசர்வ் பேங்க். அந்த பேங்க்ல உயர் பதவியில் இருந்தார். அந்த உயர் பதவியை துச்சமென தூக்கி எறிந்தார் மூர்த்தியார் அவர்கள். இதை குறித்து இன்றைக்கு முதல்வர், தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் காஞ்சிபுரத்தில் நடந்த சமூக நீதி பாதுகாப்பு மாநாடு நம்முடைய இளம் புரட்சியில் நடத்தினார்கள். லட்சக்கணக்கான மக்களை ஒன்று திரட்டி சமூக நீதி பாதுகாப்பு மாநாடு காஞ்சிபுரத்தில் நடத்தினார்கள். அந்த காஞ்சிபுரத்தில் நடத்திய பொழுது இன்றைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன வார்த்தை தெரியுமா? மூர்த்தியார் ரிசர்வ் வங்கியிலே பணியாற்றினார், கை நிறைய சம்பாதித்தார், அவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் கொடுத்தார்கள். ஆனால் இந்த பட்டியல மக்களின் வாழ்வுக்காக வளர்ச்சிக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டதால் அந்த ரிசர்வ் வங்கி அந்த பணியை ராஜினாமா செய்துவிட்டு புரட்சிவாத கட்சியை உருவாக்கி அவர் உயிருள்ளவரை இந்த மக்களுக்காக வாழ்ந்த ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னவர் இன்றைக்கு இருக்கிற தமிழக முதலமைச்சர் அவர்கள். ஆகவேதான் பூவை மூர்த்தியார் தியாகத்தின் திருவுருவம். பூவை மூர்த்தியார் புரட்சி பாதையில் அவர் அரசியலில் மிகப்பெரிய சாதனை நிகழ்த்தினார். இன்றைக்கு சென்னையில் இருக்கிற அம்பேத்கர் மணிமண்டபம் மூர்த்தியால் உருவாக்கப்பட்டது. ஆகவே மூர்த்தியார் பல போராட்டத்தை நடத்தினார். மேலவளவு போராட்டம் தமிழ்நாடு ஸ்தம்பித்து போனது. ஆட்சியாளர்களை மிரள வைத்தவர், பட்டியல மக்களுக்கு வீரத்தை கொடுத்தவர், போராட கற்றுக் கொடுத்தவர், உரிமைக்காக கொள் கொடுத்தவர் பூவை மூர்த்தியார். ஆகவே பூவை மூர்த்தியாரை என்னாலும் நாம் போற்றப்படக்கூடிய ஒரு தலைவர், ஒப்பற்ற தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள். ஒரே ஒரு விஷயத்தை சொல்ல விரும்புகிறேன். தலைவர் அவர்கள், இளம் புரட்சியாளர் அவர்கள் மூர்த்தியார் இறந்த பிறகு நாமெல்லாம் கண்ணீர் கரையிலே தத்தளித்தோம். நம்மை கரை சேர்ப்பது யார் என்று புலம்பிக் கொண்டிருந்தோம். நமக்கெல்லாம் வழிகாட்டி யார் என்று ஒரு கேள்விக்குறி நமக்கெல்லாம் இருந்தது, தமிழக மக்களுக்கும் இருந்தது.
அத்தி பூத்தார் போல நம்முடைய இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள். நிறைய வாரிசு அரசியலை நம்ம பார்த்திருக்கிறோம். எல்லாரும் அரசியல் செய்யவில்லை. நம் இளம் புரட்சியாளர்கள் மூர்த்தியாருடைய பள்ளியிலே பயின்றவர், மூர்த்தியாருடைய பட்ட கஷ்டங்களை தானும் அனுபவித்தவர். மூர்த்தியாரை தன்னுடைய குருநாதனாக ஏற்றுக்கொண்டு அவர் விட்டு சென்ற பணியை பல தியாகங்கள் மத்தியிலும் கடின உழைப்பின் மத்தியிலும் இன்றைக்கு தமிழகத்திலே மிகப்பெரிய அரசியல் களத்திலே, சட்டமன்றத்திலே, மக்கள் மன்றத்திலே சாதித்துக் கொண்டிருக்கிறார் இரண்டாம் பூவையார் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் அவர்கள். திருப்போரூரிலே தலைவர்கள் பொறுப்பேற்று ஒரு வருடம் ஆகிறது. அந்த ஒரு வருடத்திலே ஒரு வருடம் கழித்து திருப்போரூர் ஒரு பொதுக்கூட்டம் நடந்தது. அந்த பொதுக்கூட்டத்திலே திருப்போரூருக்கு முதல் முதலாக தலைவர் அவர்களை நாங்கள் அழைக்கின்றோம். அந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளராக யாரை அழைக்கிறோம் என்று சொன்னால் பேராசிரியர் பெரியார்தாசனை நாங்கள் அழைத்தோம். அப்பொழுது பெரியார்தாசன் ஒரு விஷயத்தை சொன்னார். என்ன ஒரு விஷயத்தை சொன்னார் சொன்னால், மூர்த்தியாரே சட்டத்தால அவரை எதையும் பண்ண முடியாதியா. மூர்த்தியாரு எப்பேற்பட்ட வேலி போட்டு அடைச்சாலும், இரும்பு கூட்டில் அடைச்சாலும் மூர்த்தியாரு சின்ன தொலை போட்டு அதுல இருந்து பூந்து வந்துடுவாரியா அப்படி சொன்னாரியா. இன்றைக்கு அந்த பெரியாதாசன் தெளிவா சொன்னார், மூர்த்தியாரு என்னென்னவோ பண்ணலாம், ஆனா சட்டத்துக்குள்ள அவர்கிட்ட யாரும் வேலை காட்ட முடியாது, சட்டத்தை யாரும் அவருக்கு கற்றுத்தர முடியாது, அவர் சட்ட சிற்பி என்று சொன்னார். ஆகவே தான் பூவையார் வாழ்கின்ற காலத்திலே தனக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னால், தன்னுடைய சமுதாயத்துக்கு ஒரு பிரச்சனை சொன்னால் யாரையும் தேடி போக மாட்டார், யார் வாசலில் நிற்க மாட்டார், தன்னுடைய பிரச்சனையை தானே தீர்த்துக் கொள்வார். அதே போலதான் நம்முடைய இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன்மூர்த்தியார் மூர்த்தியார் வழியிலே இன்றைக்கு நடந்த போராட்டங்கள், இன்னைக்கு நடந்த நமக்கான எதிரான யுத்தங்கள் எல்லாவற்றையும் முறியடித்து சட்டத்தின் மூலமாக நம் தலைவர் இன்றைக்கு நமக்காக காட்சியளித்துக் கொண்டிருக்கிறார் டாக்டர் இளம் புரட்சியாளர் அவர்கள். ஆகவே இளம் புரட்சியாளர் இன்றைக்கு சட்டமன்றத்தில் பல சாதனைகளை நிகழ்த்திருக்கிறார். அதையெல்லாம் நம்முடைய முதன்மை செயலாளர் பட்டியலிட்டு இங்கே சொல்லுவார்கள், இங்கே இருக்கின்ற முதல் மாநில பொறுப்பாளர் சொல்லுவார்கள். ஆகவே மூர்த்தியாரின் மறு உருவம், மூர்த்தியாரின் திருவுருவம், மூர்த்தியாரின் கொள்கை, மூர்த்தியாரின் வழிகாட்டி நம் இளம் புரட்சியாளர். ஆகவே மூர்த்தியாருடைய இன்றைக்கு அடையாளமாய் இன்றைக்கு இளம் புரட்சியாளர் டாக்டர் ஜெகன் மூர்த்தியார் விளங்கி கொண்டிருக்கிறார். வீரன் சொன்னா அதுக்கு அடையாளம் பூவை மூர்த்தியார், வேற யாரையும் சொல்ல முடியாது. வீரன் சொன்னா பூவை மூர்த்தியார், தியாகம் சொன்னா பூவை மூர்த்தியார். மனிதன் பிறப்பது ஒரு முறை, இறப்பதும் ஒரு முறை. பூவை மூர்த்தியாரின் புகழ் வாழும் பல தலைமுறை என்று கூறி முடிக்க விரும்புகிறேன். ஜெய் பீம், ஜெய் பீம்.